Hello friends, welcome back to JafferTechIdeas. இன்றைக்கி யூடியூபுடைய பேசிக் செட்டிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா யூடியூப் சேனல் வந்து யார் வேணால் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம என்ன தான் வீடியோ போட்டாலும் என்ன தான் வந்து ஷார்ட்ஸ் போட்டாலுமே வந்து வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு சில பேசிக் செட்டிங் வந்து நீங்கள் கம்பல்சரியாக பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன தான் நல்ல கண்டென்ட் போட்டாலும் உங்களுடைய வியூஸ் வந்து ப்ராப்பராக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பேசிக் செட்டிங் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி செட்டிங் வந்து நான் இன்றைக்கி வந்து நான் சொல்லித்தரேன். ஸோ எப்படி வந்து பேசிக் செட்டிங் பண்ணுறது, அது இல்லாமல் ஸோ எப்படி வந்து அந்த டேக்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக எடுக்கணும், இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னுடைய ஒன் ஆஃப் the channel. இதில் வந்து ரீசெண்டாக நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இதில் வந்து சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் வந்து சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது சுத்தமாக வராமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில செட்டிங் வந்து நான் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இமீடியட்டாக வருமா அப்படின்னா வராது. பட் உங்களுக்கு டே பை டே நீங்கள் போடுற கண்டென்ட்டை பொறுத்து சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போவாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் யாருமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லித்தரேன், எப்படி சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு. ஸோ மறக்காமல் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், டென் தௌசண்ட் வியூஸ்க்கு மேலே போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸும் நான் நிறைய போட்டிருக்கேன். இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ப்ராப்பராக இல்லாமல் ஜீரோவில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிக்கப் ஆகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே வரல. ஸோ செட்டிங் எல்லாம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த செட்டிங் அப்படிங்கிறது பேசிக்கான செட்டிங் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இது வரைக்கும் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, ஆனால் பேசிக் செட்டிங் பண்ணுறதில்ல. நீங்கள் லாகின் பண்ணுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பேஜஸ் வரும். ஸோ மொபைலில் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சைடில் வந்து இதே சேம் தான், சேம் கான்செப்ட் தான் மொபைல்லையும். நீங்கள் வந்து ஆனால் டேரெக்டாக கூகுளில் போய் ஓப்பன் பண்ணணும். அது சைடில் நான் ஷோ பண்ணுறேன், அதையும் பார்த்துக்குங்க.
யூடியூப் ஸ்டுடியோ வந்து மொபைலில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு கூகுளில் போயிருங்க. கூகுளில் போனதுக்கப்புறம் இந்த த்ரீ டாட் கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்னு மேலே டாப்பில் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு வரும். ஸோ இது ஜஸ்ட்டு டேரெக்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆப்பில் தான் போகும், உங்களுக்கு உங்களுக்கு வந்து இதில் ஓப்பன் ஆகாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், ஜஸ்ட் இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் இன் நியூ டேப் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த நியூ டேப்பில் கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து இன்னொரு டேப்பில் வந்து அந்த இது வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த செட்டிங் எல்லாமே வந்து சேம் லேப்டாப்பில் இருக்கிற மாதிரி அதே ஆப்ஷன் தான், வேறு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டேஷ்போர்டு உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸோ அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் இருக்கும், செட்டிங். ஓகே, ஸோ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸோ இங்கே வந்து செட்டிங் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணாலே நீங்கள் வந்து நான் அந்த லேப்டாப்பில் சொல்ல போகிற எல்லா செட்டப்பும் நீங்கள் இதிலே பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே போயிடுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த செட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போங்க. ஸோ அதில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேசிக்கான சில செட்டிங்ஸ் எல்லாம் வந்து அது யூடியூப்லேயே கேட்கும். So general, சேனல், அப்லோட் டிஃபால்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ஜென்ரலில் வந்து நீங்கள் என்ன ருபீஸ் செலக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் கண்ட்ரியை பொறுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சேனல் அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே வந்து பேசிக் இன்ஃபோ இருக்கும், அட்வான்ஸ் செட்டிங், இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ட் செலக்ட் பண்ணிடுங்க. நிறைய பேர் செலக்ட் பண்ணாமல் இருப்பீங்க, அதை செலக்ட் பண்ணிங்க. ரெண்டாவது இந்த கீவேர்ட்ஸ் வந்து கம்பல்சரியாக நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ உங்கள் சேனல் வந்து எதுக்கு பேஸ் பண்ணி இருக்குது, நீங்கள் வந்து குக்கிங் சேனல் வச்சுருக்கீங்களா, இல்லை ஹெல்த் டிப்ஸ் வச்சுருக்கீங்களா, இல்லை வந்து மேக்கப் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிப்ஸ் போடணும். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை போட்டுட்டு நீங்கள் வந்து சேவ் கொடுத்துருங்க. இதில் இது வந்து டிஃபால்ட்டாக நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அப்லோட் டிஃபால்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து சேனலுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ இது வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ welcome note அப்படிங்கிறது நீங்கள் வந்து உங்கள் சேனலில் வந்து வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸை வந்து எப்படி welcome பண்ணுறீங்க, எங்கள் சேனலில் வந்து என்னென்ன சொல்கிறோம், ஸோ என்ன மாதிரி வீடியோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு welcome நோட்டாக கொடுத்துருங்க. அதுலேயே வந்து ஒரு சில டேக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அப்புறம் அட்வான்ஸ் செட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன கேட்டகரி, உங்களோட வீடியோ கேட்டகரி வந்து குக்கிங்கா, இல்லை வந்து காமெடியா, இல்லை வந்து எஜுகேஷன் டைப்பா, இல்லை வந்து கேமிங், how to அது how to make, அதாவது இந்த ஏதாவது மெட்டீரியல் இருக்கும், ஸோ how to make அப்படி அப்படிங்கிற மாதிரி மியூசிக்கா, இல்லை வந்து பீப்புள் பிளாக்ஸு அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய நீங்கள் வந்து பொதுவாக இந்த நியூஸ் இந்த மாதிரி விஷயங்களை போட்டீங்கன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அனிமல்ஸ் பற்றி போடுறீங்கன்னா பெட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் செலக்ட் பண்ணிங்க. இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி மொபைலை பற்றி வாட்ஸ்அப் ட்ரிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் போடுறீங்களோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்க. ஒன்ஸ் இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஒரு ஒரு டைம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவுடைய லாங்குவேஜ் என்ன, அது என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த லாங்குவேஜ் மஸ்ட்டு செலக்ட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டைட்டில் டைட்டில் டிஸ்கிரிப்ஷன். ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பீங்கள்ல, ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் தமிழில் கொடுப்பீங்களா, இல்லை வந்து என்ன இதில் கொடுப்பீங்களா, இங்கிலீஷ்லையா அப்படின்னு. இது இந்த மாதிரி மேஜர் செட்டிங் வந்து நீங்கள் பண்ணி வச்சிருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது என்றைக்குமே வந்து அன்லிஸ்டடில் வைங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோ எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் அந்த வீடியோவில் ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அன்லிஸ்டட் வச்சுட்டு இமீடியட்டாக அப்லோட் பண்ணாதீங்க என்றைக்குமே. நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மற்ற செட்டிங்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது அதை சொல்லிடுறேன். நீங்கள் அதையும் வந்து கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ரேபிட் டேக் ஜென்ரேட்டர் அப்படின்னு ஒரு உங்களுக்கு சைட் இருக்குது. ஸோ இந்த சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் என்ட்ரி பண்ணிங்கனாலே போதும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இது ஹெல்த் டிப்ஸ் வீடியோ போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஹெல்த் டிப்ஸு அப்படின்னு ஜஸ்ட் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கனாலே அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு நிறைய ஒரு டேக்ஸ் வந்து கொடுக்கும். எது வந்து ஃபேமஸாக இருக்கோ அந்த மாதிரி டேக்ஸ் கொடுத்துரும். இதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மொத்தம் அந்த டேக் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் இப்படி பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், டேக் வந்து பேஸ்ட் ஆயிரும். சி இண்டிவிஜுவலாக காப்பி பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ இல்லைன்னா மொத்தமாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை வந்து இந்த இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு ஸோ ஹெல்த் டிப்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும் நீங்கள் வீடியோ போடும்போது. ஸோ மற்றபடி இங்கே ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் இருக்குது. சரிங்களா? ஸோ இதையும் வந்து மெயின். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் இன்டு இதெல்லாமே வந்து கம்பல்சரி ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் தான் இருக்கும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்குள்ளே வர்ற மாதிரி உங்களுடைய எல்லா மேஜர் டேக்ஸும் வந்து இங்கே போட்டுடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய டைட்டில். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் சேட் ஜிபிடியில் போயிட்டு இப்போ நீங்கள் ஒரு வீடியோ வந்து போட போகிறீங்க. இப்போ சேட் ஜிபிடியில் வந்து நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ வந்து give me welcome note in Tamil and English. அதாவது எனக்கு ஒரு welcome note வேணும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு. ஸோ அது கீவேர்ட்ஸும் வேணும், ப்ளஸ் டேகு, அப்புறம் my channel வந்து என்ன பேஸ் பண்ணியிருக்கோம், காமெடி ரீல்ஸ், ஜென்ரல் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய டேக் இதோட நேமை வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? அப்து ரீல்ஸ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு என்ட்ரி கொடுக்குறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கிற எந்த அவசியமே கிடையாது, இதுவே வந்து கொடுத்துரும். பார்த்தீங்கன்னா வந்து அழகாக வந்து welcome note வந்து என்ட்ரி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அப்து ரீல்ஸ், இதில் வந்து அசத்தலான காமெடி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இது வந்து வியூவர்ஸ் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுவே வந்து இந்த டேக்ஸில் கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ இதை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் இதை வந்து அப்படியே காப்பி பண்ணுங்கள். இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இந்த welcome நோட்டை ஸோ இங்கே வந்து நீங்கள் இந்த welcome note கொடுத்துருக்கீங்க பாருங்கள். இந்த அப்லோட் டிஃபால்ட்ஸில் சேனலில் போகிறீங்க, சாரி அப்லோட் டிஃபால்ட்ஸில் போயிட்டு ஸோ இந்த இடத்துல இந்த welcome note இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல இதை பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து நிறைய டேக்ஸ் கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து இண்டிவிஜுவலாக தான் நீங்கள் காப்பி பண்ணணும். இது ஒன் பை ஒன்னாக காப்பி பண்ணிவிட்டு ஸோ அதே மாதிரி இந்த இது கீழேயே வந்து ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த அட்வான்ஸ் செட்டிங்லையும் போயிட்டு இந்த மாதிரி காமெடி இந்த மாதிரி விஷயங்களை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்லோட் டிஃபால்ட்ஸ் இருக்கும். ஸோ சேனலுடைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த இடத்துல வந்து அந்த கீவேர்ட்ஸை வந்து நீங்கள் மேனுவலாக என்ட்ரி பண்ணிருக்கீங்க. கீவேர்ட் கொடுத்துருக்கு பாருங்க, இதுதான் இதில் இந்த கீவேர்ட்ஸு. ஸோ இந்த கீவேர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அதை வச்சு சர்ச் பண்ணும். அப்படி இல்லை நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு ஒரு இதுக்கும் இன்னும் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுறீங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், give me tags and hook title. So அதை சொல்ல மறந்துட்டு பாருங்க. மெயின் டைட்டில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு டைப் போடுறீங்க, சேவ் நேச்சர்னு கொடுத்துருக்குன்னா ஸோ இந்த மாதிரி போடுறத விட ஒரு நல்ல ஒரு டைட்டில் பார்த்தாலே வந்து ஒரு விசிபிளாக இருக்கிற மாதிரி டைட்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டைப் பண்ணியிருக்கீங்க, give me tags and hook title for the video is about WhatsApp trick. நான் வாட்ஸ்அப் ட்ரிக் பற்றி ஒரு வீடியோ போட போகிறேன். அதுக்கு வந்து நான் இந்த சேட் ஜிபிடிலே கேட்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு டைட்டில் கொடுத்துரும். ஸோ என்ன மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறீங்க, ஸோ இப்போ நீ ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் வந்து என்னென்ன ட்ரிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீ ஒரு வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு டைட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது அதே மாதிரி இந்த டேக்ஸ் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் பேஸ்ட் பண்ணினாலே உங்களுடைய வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் நான் பண்ணால் உடனே வந்து எனக்கு அடுத்த நாளே வந்து one lakh two lakh views கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஸோ நீங்கள் என்ன வீடியோ வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் டேக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ இந்த ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் அல்காரிதம் என்ன பண்ணும், ஸோ இந்த வாட்ஸ்அப் ட்ரிக்கை பற்றி யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷோ பண்ணும். ஸோ அவங்க வந்து சர்ச் பண்ணும்போது அந்த சர்ச் ஆப்ஷன்லாம் உங்களுடைய வீடியோவில் வரும். பட் அந்த வீடியோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ண உடனே அந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னா, ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்கீங்க, நல்லா டிசைன் பண்ணியிருக்கீங்க, ஸோ விஷயங்கள் வந்து சொல்கிறது வந்து நல்லா அழகாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்க ஆரம்பித்தாலே போதும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு அந்த மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங் பண்ணேன் நான் பிப்ரவரி லெவன்த்து நான் போட்டது. ஸோ அதுக்கப்புறம் இந்த செட்டிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைன் தௌசண்ட் வியூஸ் வரைக்கும் போகுது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அது எந்த வீடியோ எப்போ பிக்கப் ஆகும்னு தெரியாது. பட் ஒரு வீடியோ பிக்கப் ஆகும். ஸோ அதுக்கு கூட வந்து நீங்கள் மற்ற வீடியோலாம் அட்டாச் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கே தெரியும், இந்த ரீல்ஸ் பார்க்கும்போது ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கூடவே வந்து அடுத்தடுத்த வீடியோ உங்களுடைய சேனலில் இருக்கிற வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி வியூஸ் பார்க்க பார்க்க சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க, பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பேசிக் செட்டிங் எல்லாம் பண்ணிடுங்க. ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்து இந்த ரீல்ஸ் எப்படி வந்து ப்ராப்பராக போடுறது, ஸோ ஜஸ்ட்டு ரீல்ஸ் எடுத்து காப்பி பண்ணி போட்டால் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த ரீல்ஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். அதுலேயும் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரீல்ஸ் போடுங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ இந்த சேனலுக்கும் Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.